அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிகவும் முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லாங்க. இன்றைக்கி அற்புதமான ஒரு நாள். இந்த நாளை நம்ம சரியாக பயன்படுத்திக்கிட்டோம் அப்படிங்கும்போது கண்டிப்பாக நம்மளுடைய பல்வேறு விதமான பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். அப்படி என்ன சிறப்புன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி செப்டம்பர் மாதத்தின் 7ஆம் தேதி, ஆவணி மாதத்தின் 22ஆம் தேதி நிறைஞ்ச ஞாயிற்றுக்கிழமை. இந்த நாளில் நமக்கு ஆவணி மாதத்திற்குண்டான பௌர்ணமி திதியானது இருக்குதுங்க. இந்த பௌர்ணமி திதியானது நேற்று பின்னிரவு 1:49 அப்படிங்கும்போதே தொடங்கிடுச்சு. இன்று நள்ளிரவு 12:32 வரைக்கும் இருக்குது. இந்த முறை நமக்கு இந்த பௌர்ணமியானது சந்திர கிரகணத்தோடு சேர்ந்து வருது அப்படின்னே வந்து சொல்லலாம். அதுவும் இந்த வருஷத்தில் வரக்கூடிய கடைசி சந்திர கிரகணம் இது அப்படின்னே வந்து சொல்லலாம். இந்தியாவில் இது வந்து தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. டைமிங் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 9:56 பின்னிரவு 1:26 வரைக்கும் வந்து இந்த சந்திர கிரகணமானது இருக்குது. சக்தி வாய்ந்த இந்த நாளில் செய்ய வேண்டிய பரிகாரங்கள்னு நம்மளுடைய சேனலில் மொத்தம் 3 வீடியோக்கள் வந்து இருக்குதுங்க. ஒன்று பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நீங்கள் எந்த நேரத்தில் குளித்தாலும் சரி, ஞாயிற்றுக்கிழமைங்கிறதுனால ஒரு சிலர் லேட்டாக கூட குளிப்பீங்க. அந்த மாதிரி எப்போ குளித்தாலும் சரி, குளிக்கக்கூடிய தண்ணீரில் ஒரு பொருள் சேர்த்து குளிங்க. மேலும் கையில் வந்து ஒரு சிம்பல் வரைஞ்சிக்கோங்க. வீட்டில் துளசி செடி இருந்தால் அதில் ஒரு குறிப்பிட்ட முறையை வந்து பண்ணிவிடுங்க. நல்ல கோடி கோடியாக செல்வம் சேரும் என்பது குறித்து நேற்று இரவு ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். அடுத்ததாக இன்றைக்கி கிரகணம் தொடங்கக்கூடிய நேரம், அதாவது இரவு 9:56 1:26 சொல்ல வேண்டிய ஒரு வரி மந்திரம் குறித்து ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். அதை சொல்வதன் மூலமாக பேர், புகழ், அந்தஸ்து எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அவ்வளோ நேரமும் நீங்கள் சொல்லணுன்ட்டு இல்லை, அட்லீஸ்ட் ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் சொல்லிவிட்டு நீங்கள் தாராளமாக போய் தூங்க போகலாம். இவை தவிர இன்றைக்கி கிரகண நேரம் தொடங்கிறதுக்குள்ளே, அதாவது 9:56 நிலைவாசலுக்கு வெளியில் கல்லுப்போ ஒரு குறிப்பிட்ட முறையில் வந்து வைப்பதன் மூலமாக தோஷங்கள் எல்லாம் நீங்கும். மேலும் இது வரைக்கும் நாம் அனுபவிச்சு வந்த அத்தனை விதமான கஷ்டங்களுக்கும் ஒரே இரவுலே தீர்வு கிடைக்கும்னு சொல்லி ஒரு பதிவு வந்து போட்டிருக்கிறேன். இந்த 3 வீடியோவும் நீங்கள் பார்க்காம இருந்தீங்கன்னா எந்த ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்க் கொடுக்குறேன், பார்த்து பலனடையுங்க. இப்போ நான் சொல்லக்கூடியது பார்த்தீங்கன்னா பணவரவுக்குண்டான அற்புதமான ஒரு பரிகாரம் அப்படின்னு வந்து சொல்லாங்க. இந்த பரிகாரத்தை நீங்கள் மாலை 6 மணிக்குள்ளார செய்கிறது நல்லது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு மேலே இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யும்போது உங்களுக்கு வந்து பலன் கிடைக்காது. பொதுவாக பௌர்ணமி அன்னைக்கு நம்ம தண்ணீரை வச்சு செய்யக்கூடிய பரிகாரம் நிலவின் ஒளியில் வச்சு பண்ணுங்க அப்படின்னு வந்துட்டு சொல்லுவேன். ஆனால் இன்றைக்கி நமக்கு கிரகணம் இருக்கிறதுனால நாம் அந்த மாதிரி தண்ணீர் பரிகாரத்தை நைட்டு நேரத்தில் செய்யக்கூடாது. செஞ்சாலும் பலன் வந்து கிடைக்காது. அதனால் யாரும் அது போல் தவறுகள் வந்து செய்யாதீங்க. இப்போ நான் சொல்ல போகிறது பார்த்தீங்கன்னா சூரிய அஸ்தமனத்துக்கு முன்னாடியே வந்து சொல்கிறேன். அதனால் இந்த பரிகாரத்தை வந்து நீங்கள் செய்யுங்க. ஒருவேளை இந்த வீடியோவை 6 மணிக்கு மேலே பார்த்தீங்கன்னா தயவு செஞ்சு செய்ய வேண்டாம், சரிங்களா? இது ஒரு எச்சரிக்கையாகவே வந்துட்டு சொல்லிடுறேன். அதுக்கும் முன்னாடியே நீங்கள் செய்கிறதுனா ஓகே. இப்போ நடுவில் ராகு காலம் யமகண்டம்லாம் வருமே பரவாயில்லையா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது, சரிங்களா? ராகு காலம் யமகண்டம் கூட பரவாயில்ல.
ஆனால் மாலை 6 மணிக்கு மேலே மட்டும் இதை நீங்கள் செய்ய வேண்டாம். இந்த பரிகாரம் செய்யறதுக்கு ஏதாவது ரூல்ஸ் இருக்கான்னு கேட்டிங்கன்னா எந்த ஒரு ரூல்ஸுமே கிடையாது. ஆண்கள் பெண்கள் யார் வேணுமானாலும் செய்யலாம். பெண்கள் பீரியட்ஸ் டைமில் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். இன்றைக்கி நிறைய பேர்த்து வீட்டில் அசைவம் வந்து செஞ்சுருப்பீங்க, சாப்பிட்ருப்பீங்க. அப்படி இருந்தாலும் நீங்கள் தாராளமாக செய்யலாம். சரி, இதுக்கு தேவையான பொருள் என்ன, இது எப்படி செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு டம்ளர் தண்ணீர் வந்து தேவைப்படுது. குடிக்கக்கூடிய தண்ணீர் நீங்கள் ஒரு டம்ளர் எடுத்துக்கோங்க. சில்வரோ கண்ணாடியோ பிளாஸ்டிக்கோ எது இருக்குதோ அதை வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. தண்ணீர் நிரம்ப வந்து நீங்கள் பிடிச்சிட்டு வந்து வச்சுக்கோங்க. அடுத்ததாக நமக்கு ஒரே ஒரு கிராம்பு வந்து தேவைப்படுது. முழுசாக இருக்கணும், அதாவது மொட்டோடு இருக்கிற மாதிரி ஒரே ஒரு கிராம்பு நீங்கள் எடுத்துக்கோங்க. இது பணவரவில் இருக்கக்கூடிய தடைகளை நீக்கும், நல்ல ஒரு ஆகர்ஷண சக்தி கொண்டது அப்படின்னு சொல்லலாம். இப்போ தண்ணி கிராம்பு இதை மட்டும் நீங்கள் எடுத்துகிட்டு வீட்டில் அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யார்கிட்டையும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அதன் பிறகு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா உங்களுடைய ரெண்டு உள்ளங்கையும் தேய்ச்சி அதனுள்ளது வரக்கூடிய சூட்டை உச்சந்தலையிலையும் கண்கள்லையும் வந்து ஒத்தி எடுத்துக்கணும். அதன் பிறகு உங்களுடைய இடது கையில் இந்த சுண்டு விரலுக்கு கீழே இந்த மணிக்கட்டு பகுதிக்கு கொஞ்சம் மேலே, இது பார்த்திங்கன்னா சந்திரமேடு அப்படின்னு வந்து சொல்லுவோம். பொதுவாக கிரீன் தாராவுடைய நம்பர் இருக்குது இல்லையா, 517 அப்படிங்கிறத, அதை வந்துட்டு இந்த இடத்துல எழுத சொல்லி நம்மளுடைய சேனலில் வீடியோ போடுறது வழக்கம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம வேறு ஒரு ஸ்பெஷலான சிம்பிள் வந்து வரைய போகிறோம். நேற்றைய பதிவு, அதாவது அந்த குளிக்கும் தண்ணீர் பரிகாரம் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த சிம்பிள் வந்து தெரிஞ்சிருக்கும். அது பார்க்காதவங்களுக்கு இதை மட்டும் சொல்கிறேன். இது பார்த்திங்கன்னா ஸ்பைரல் சிம்பிள். இந்த ஸ்பைரல் சிம்பிள் குறித்து 2 ஆண்டுகளுக்கு முன்னாடிருந்தே நம்மளுடைய சேனலில் சொல்லிகிட்டு இருக்கிறது வழக்கமாக வச்சுருக்கேன். ஏன்னா இது பார்த்திங்கன்னா அதிகப்படியான பணவரவை ஈர்க்கிறதோடு மட்டுமல்லாமல் நம்மளுடைய மனசை வந்து ரிலாக்ஸ் பண்ணக்கூடிய சக்தி இதுக்கு வந்து உண்டு. மனோகாரகன்னு சொல்லக்கூடியவர் பார்த்திங்கன்னா சந்திர பகவான் தான். அதனால தான் பௌர்ணமி திதி அன்னைக்கு நாம் வந்து இந்த ஸ்பைரல் சிம்பிள் வந்து பயன்படுத்துகிறோம். இவை தவிர வேறு எப்போ வேணால் இந்த சிம்பிள் பயன்படுத்தலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா திங்கட்கிழமை நாளில் பிறைச்சந்திர நாட்களில் பயன்படுத்தும் போது உங்களுக்கு நல்ல ரிசல்ட் வந்து கிடைக்கும். இப்போ இந்த இடத்துல ப்ளூ கலரில் இங்க் வரக்கூடிய பேனாவை பயன்படுத்தி நான் வந்து நேற்று வரைய சொல்லியிருந்தேன். இப்போ நமக்கு அது மாதிரிலாம் வரையணும் அப்படின்ட்டு அவசியம் கிடையாது. நீங்கள் இந்த சிம்பிள் வந்து பார்த்து வச்சுக்கோங்க. எதை வச்சு வரைய போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கையில் அந்த கிராம்பு இருக்குது பாருங்கள், இந்த கிராம்பை வச்சு தான் நம்ம வரைய போகிறோம். இப்போ முன்னாடி வந்து தண்ணீர் வச்சுக்கிறீங்க. இப்போ இந்த இடத்துல இந்த ஸ்பைரல் சிம்பிள் வந்து பார்த்து வச்சுக்கிட்டீங்க இல்லையா. இப்போ வலது கையில் இந்த கிராம்பை வந்து எடுத்துக்கோங்க. அந்த மொட்டு பகுதி இருக்குது இல்லையா, அதை வந்து பேனா மாதிரி அப்படியே பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு இப்போ இந்த இடத்துல அப்படியே வந்து ஸ்பைரல் சிம்பிள் போடுங்க. இப்போ நீங்கள் போடுறது பார்த்தீங்கன்னா உங்கள் கண்ணுக்கும் தெரியாது, உங்கள் பக்கத்தில் வேறு யாராவது உட்காந்துட்டு இருந்தாங்கனாலும் அவங்க கண்ணுக்கும் வந்து தெரியாது. அதுதான் நமக்கு வேணும். ஆனால் ஸ்பைரல் வரைகிறீங்கிறது உங்களுக்கும் இந்த பிரபஞ்சத்துக்கும் வந்து தெரியும், சரிங்களா? இப்போ வந்துட்டு வரைங்க. இப்படி வரையும் போது கூட நான் சொல்கிறத நீங்கள் சொல்லிக்கிட்டே வரைகிறது ரொம்ப நல்ல பலனை வந்து கொடுக்கும். I attract more money, I attract more money, I attract more money, இந்த மாதிரி வந்து சொல்லுங்கள். நான் அதிக அளவில் பணத்தை ஈர்க்கிறேன், நான் அதிக அளவில் பணத்தை ஈர்க்கிறேன், அதிக அளவில் பணத்தை ஈர்க்கிறேன். இந்த மாதிரி நீங்கள் தமிழ்லையும் இங்கிலீஷ்லையும் சொல்லலாம். இல்லைன்னா I received lots of money, I received lots of money அப்படின்னு வந்து கூட நீங்கள் சொல்லலாம். சரிங்களா? இந்த மாதிரி சொல்லிவிட்டு அப்படியே உங்ககிட்ட நிறைய பணம் இருக்குது, பீரோவில் நிறைய பணம் இருக்குது, பர்ஸில் நிறைய பணம் இருக்குது, உங்ககிட்டேருந்து யாராவது பணம் வாங்கிட்டு போயிருந்தாங்க அப்படிங்கும்போது அவங்க உங்களை தேடி வந்து திரும்ப தராங்க. இந்த மாதிரிலாம் வந்துட்டு நீங்கள் இமேஜின் பண்ணுங்கள். அதன் பிறகு இந்த தண்ணீர் முன்னாடி வச்சுருக்கிற பாருங்கள், அந்த தண்ணீரை நீங்கள் எடுத்து அப்படியே வந்து குடிக்கிறது அப்படிங்கிறது நல்லது. குடிக்கும்போது கொஞ்சம் கொஞ்சமாக சிப் பண்ணி குடிக்கணும். இன்னும் பெஸ்ட்டான ரிசல்ட்டு கிடைக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இப்போ இந்த கிராம்பை பயன்படுத்தி நம்ம இந்த ஸ்பைரல் சிம்பிள் நம்ம இந்த சந்திரமேட்டில் வரைஞ்சோம் இல்லையா, இதே கிராம்பை பயன்படுத்தி நீங்கள் தண்ணீர் குடிக்கிறதுக்கு வச்சுருக்கீங்க பாருங்கள், அதுக்குள்ளே விட்டு நீங்கள் வரையலாம். அதாவது அந்த தண்ணீரை ஒரு பேப்பர் மாதிரி நினச்சிட்டு அந்த தண்ணீரில் இந்த கிராம்பை பயன்படுத்தி இந்த ஸ்பைரலை வரைஞ்சிட்டு குடிக்கிறது இன்னும் அற்புதமான பலனை வந்து கொடுக்கும். முடிஞ்ச அளவுக்கு ரெண்டு இடத்துலையுமே இந்த ஸ்பைரல் யூஸ் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். இந்த சிம்பிள் பணவரவுக்கு மட்டும் இல்லை, நான் முன்னாடியே சொன்ன மாதிரி மன கஷ்டம் நீங்குவதற்கும் இந்த பிரபஞ்சத்தோட ஈஸியாக கனெக்ட் ஆகிறதுக்குமே உதவும். அதனால தான் நான் திரும்ப திரும்ப ஏதாவது ஒரு வகையில் உங்களை இது யூஸ் பண்ண வைக்கணுங்கிறதுக்காக இந்த பதிவுலையும் வந்து சொல்லியிருக்கிறேன். சரிங்களா? அதனால் அவசியம் வந்து பயன்படுத்திக்கோங்க. 6 மணிக்கு மேலே தண்ணீர் கூட குடிக்கக்கூடாது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இப்போ இருக்கிற ஜென்ரேஷனுக்கு இந்த சந்திர கிரகணம் பற்றி பெரிய அபிப்பிராயம் இல்லை. அதாவது இது ஒரு மூட நம்பிக்கை, அதெல்லாம் சாப்பிட்லாம் குடிக்கலாம், அசைவம் சாப்பிட்டாலும் ஒன்றாகாது அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சொல்லுவாங்க. ஆனால் எனக்கு வந்து அப்படி பண்ணுறதுல வந்துட்டு உடன்பாடு இல்லை. அதனால் நீங்கள் வந்து ஒரு 6 மணிக்கு முன்னாடி பண்ணுறது அப்படிங்கிறது தான் சிறப்புன்னு என் மனசுக்கு படுது. அதனால் அதுக்குள்ளார பண்ணிவிட்டு பலனடைங்க. அதன் பிறகு இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்ய வேண்டாம். சரிங்களா? இந்த கிராம்பை உங்களுடைய பர்ஸில் பணம் வைக்கக்கூடிய இடத்துல வச்சுருங்க. இவ்வளவு தான் இந்த பரிகாரம். வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.